நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக வர ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து எப்படி செக் பண்ணுறது, அவங்க ரிசல்ட்டில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் குரோமில் போய் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர் என்னவோ அதை வந்து டிஆர்பி கரூரா, காஞ்சிபுரமா, மதுரையா செக் பண்ணிங்கன்னா அந்த பர்டிகுலர் டிஆர்பி சைட்டுக்கே போகும். நீங்கள் சைட்டில் போயிருந்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனலி செலக்டட் ஃபார் இன்டர்வியூ அப்படின்னு நியூன்னு வரும். ஸோ இது காஞ்சிபுரம், அரியலூருக்குலாம் இப்போ வந்துருச்சு. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அப்படியே எனபிள் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ என்னென்னு போய் செக் அந்த இந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அந்த பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த யார் யார் செலக்ட் ஆகிருக்காங்களோ அவங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், கேண்டிடேட் நேம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. The selected candidates can download the call letter from 7/1/2024 ஆன்வர்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ இன்டர்வியூ வந்து அதில் தான் தெரியும். சரி, சரிங்களா? 7ஆம் தேதியிலேருந்து நம்ம கால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னா அடுத்த ஒரு வாரத்தில் பொங்கலுக்கு அப்புறம் கூட நமக்கு வந்து இன்டர்வியூ இருக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், கேண்டிடேட் நேம் மட்டும் தான் போட்டிருக்காங்க. மார்க் எதுவும் அவங்க குறிப்பிடலை. ஸோ இதே போல் மற்ற மாவட்டங்களுக்கும் வந்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ நீங்கள் செலக்ட் ஆகிருந்தீங்க அப்படின்னா உங்கள் கம்யூனிட்டி, உங்கள் மார்க் மட்டும் கமெண்டில் தெரிவிங்க. அப்புறம் வந்து இன்டர்வியூக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு passport size photo, 10th 12th mark sheet, UG degree certificate, community certificate, cooperative training and qualification certificate, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் விடோ இப்போ அந்த கோட்டாவில் வந்துச்சுன்னா அந்த இது, அப்புறம் டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சன் அந்த கோட்டாவில் யூஸ் பண்ணியிருந்தேன்னா அந்த சர்டிஃபிகேட்டு, அப்புறம் பெர்சன் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு இருந்துச்சுன்னா அது, அப்புறம் எக்ஸர்வீஸ் சர்டிஃபிகேட்டு. சரிங்களா? நீங்கள் கரண்டாக வந்து கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தீங்கன்னா என்ஓசி சர்டிஃபிகேட். உங்கள் மாவட்டத்துக்கும் வந்துடுங்க. இப்போ காஞ்சிபுரம், அரியலூர் வந்து அவைலபிளாக இருக்குது. மற்ற மாவட்டங்களுக்கு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்துடும். சரிங்களா?